டேய் என்னடா சொல்கிறீங்க? பிக் பாஸ் வரலாற்றிலேயே 14வது வாரம் NOMINATION ப்ராசஸ் வச்சு நாமினேட் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ இந்த சீசன் எவ்வளோ கேடுகட்ட சீசனாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்கள். ஏன்னா கண்டென்ட்டே இல்லை, இவங்க சும்மா உட்காந்து நச நசன்னு பேசிகிட்டு இருப்பாங்க. அதனால் பிக் பாஸ் பார்த்துட்டு சரி இவங்க எல்லாத்தையும் நாமினேஷன்ஸ் கொண்டு வரணும், அது திருப்பி வந்து அது ஒரு ப்ராசஸே இல்லாமல் போயிடும். விட்டால் கேப்டன்சி டாஸ்க் கூட வைப்பார் போல். 14வது வாரம் எவ்வளோ கேவலம் பாருங்களேன். அதை பற்றி அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் 14வது வாரம் NOMINATION பிக் பாஸ் வரலாற்றிலே கிடையாது. 8 சீசனாக கிடையாது, அல்டிமேட்லேயும் கிடையாது. இந்த 9வது சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்ல வர்றார் பிக் பாஸ் அப்படின்னா, இவங்க உள்ளே வந்து ஒரு கண்டென்ட் கொடுக்க போகிறது கிடையாது, சும்மா உட்காந்து மிச்சம் தான் தின்னுட்டு இருக்க போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு NOMINATION ப்ராசஸ் மாதிரி வச்சு அது ஒரு கண்டென்ட்டாக ஒரு அரை மணி நேரம் ஜென்ரேட் ஆகும். ஸோ வாங்க அப்படின்ற மாதிரி வச்சுருக்காரு. உடனே எல்லாம் வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க. சரியா, அவர் ஒரு க்ளோஸ் NOMINATION மாதிரி வச்சுருக்காங்க. பாருங்க அப்போ எப்படி இருக்கு பாருங்க, ஓப்பன் கூட கிடையாது, க்ளோஸ் இல்லை. ஸோ அரோரா டிக்கெட் ஃபினால் எடுத்தனால அரோரா ஃபைனல் வீக் போயிட்டா, அவர் நாமினேட் ஆகலை. சரியா, அடுத்து உள்ளே தப்பிச்சது வந்து செகண்ட் ஃபைனலிஸ்ட்டாக நம்ம சபரி உள்ளே போகிறார். ஃபினாலே வாரத்துக்கு டாப் 5 ஆக சபரி உள்ளே போயிட்டார். First finalist Aurora, second finalist Sabari. அப்போ யார் யார் நாமினேஷன்ஸ்குள்ளே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திவ்யா கணேஷ். ஸோ சும்மா பேச ஆரம்பிச்சோன்னா வாயை திறந்து பேசினே இருப்பாள்ல, அவ உள்ளே வந்திருக்காங்க. கானா வினோத் அவர்கள் உள்ளே வந்திருக்காரு. விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள் உள்ளே வந்திருக்காரு. நடிப்பு அரக்கி Sandra வந்து உள்ளே வந்திருக்காங்க. ஸோ இந்த 4 பேரில் ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெளியே போவாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ நாமினேஷன்ஸ் ரொம்ப டைட்டாக போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஆக்சுவலாக அது தேவையே இல்லை, எல்லாரும் உள்ளே வரணும் அப்படிங்கிறது தான். பட் சபரி எந்த இதில் தப்பிச்சான் அப்படிங்கிறது தெரியல. ஸோ அவனை டாப் 5க்கு அழகாக கொண்டு போயிட்டாங்க சேனலு. அவன் சும்மாவே நடிப்பு பயங்கரமாக இருக்கும், இதில் இது வேறையா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த நாளில் யார் வெளியே போவா அப்படிங்கிறது கொஞ்சம் குரூஷியலான ஒரு விஷயம்தான். பட் இது ஓட்டில் காட்ட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க எல்லாரும், மாஸ் காட்ட வேண்டிய கட்டாயம். ஸோ யார் யாரெல்லாம் ஃபேன்ஸாக இருக்கீங்களோ எல்லாருமே ஓட்டு போட்டுருங்க. வினோத் ஃபேன்ஸ் வினோத்துக்கு ஓட்டு போட்டுருங்க, திவ்யா ஃபேன்ஸ் திவ்யாவுக்கு ஓட்டு போட்டுருங்க, Sandra போட்டுருங்க, அப்புறம் விக்கல்ஸ் விக்ரம் போட்டுருங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் டாப் 5 போகாமல் விக்கல்ஸ் விக்ரம் தான் வெளியே போவார்னு நினைக்கிறேன். ஓகே, அவரை தான் தூக்குறாங்க, பள்ளிக்கடை ஆக்கிடுவாங்க. ஏன்னா அவன் ஒரு விஜய் டிவிக்கு சம்மந்தம் இல்லாத ப்ராடக்ட்டு. ஸோ அதனால் அவன் ஒரு இண்டிவிஜுவல் கிரியேட்டர் வேறு. பார்வதி மாதிரி பாரதியை தூக்கிட்டாங்க அப்படிங்கிறப்ப விக்கல்ஸ் விக்ரம்லாம் ஏமாத்துறோம், போடா வெளியே அப்படின்னு சொல்லி தூக்கிடுவாங்க. ஸோ டாப் 5 ஈஸியாக செட்டில் ஆகிடுச்சு. இப்போது இதில் கேஷ் பாக்ஸ் அப்படிங்கிறது இந்த வட்டம் இல்லைங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். கேஷ் பாக்ஸே இல்லை, ஏன்னா இந்த சீசன் வந்து ஒன்றுமே இல்லை, கண்டென்ட் இல்லை அப்படின்றதுனால அந்த முடிவு எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறேன். அப்படியே கேஷ் பாக்ஸ் எடுத்தாலும் அது அரோராக்கும் சாண்ட்ராக்கும் பயங்கர போட்டியாக இருக்கும். சரியா, பேப்பர் வேறு உள்ளே வந்துடுவார் நம்ம பிரஜன் அவர்கள். அவர் வந்து சாண்ட்ராவை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி நீ இப்படி எடு அப்படி எடுக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு தெரியல.
ஸோ அப்படி ஒன்று எடுத்துட்டாங்கன்னா டாப் 4 போவோம். அதுலேருந்து ஒன்று கலந்துக்கிட்டு டாப் 3. ஸோ அவ்வளோதாங்க, டாப் 3 தெரிஞ்சிருச்சுங்க. சபரி, கானா வினோத், அதாவது கானா வினோத், சபரி, திவ்யா கணேஷ். சரியா? நம்பர் 4 Sandra. வைல்டு கார்டில் 2 பேர் இந்த வட்டமும் வந்து டாப் 5க்குள்ளே போகிறாங்க அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரியுது, நாமினேஷன்ஸ் வச்சு அது மூலமாக. ஓகே, ஸோ இந்த வாரம் பாரதி கமருதீன் போனதுனால இப்படி டைட்டாக போட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. மேபி அவங்க இருந்திருந்தாங்கன்னா டாப் 5 வந்து கம்ப்ளீட்டாக மாறி இருக்கும், வேறு மாதிரியான ஒரு டைமென்ஷனுக்குள்ளே இந்த கேம் வந்து ட்ராவல் ஆகிருக்கும் அப்படிங்கிறது தான். பட் என்ன பண்ணுறது, முடிஞ்சு போச்சு. ஸோ 4 பேர் நறுக்குன்னு மாட்டியிருக்காங்க. யார் வெளியே போகிறா அப்படிங்கிறது உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம ஆன்சர் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ என்கிட்ட கேட்டிங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம் இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு போவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. Because அவர் தான் விஜய் டிவிக்கு சம்மந்தம் இல்லாமல் ஆள் அப்படின்றலாம் நான் யோசிக்கிறேன். சரியா? மீண்டும் சந்திப்போம். Thank you. Good bye guys.